முந்தா நாள் நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதாவது இந்த புரோக்கர் ஃபேமிலிக்கு முட்டு கொடுக்குற ஒரு சிலர் நடுநிலைவாதிகள் அப்படின்னு சொல்லிக்கிறவங்க எப்படி தள்ளு தள்ளுன்னு தள்ளிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த சம்பவத்தில், இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு சம்பவத்தில் அவங்க எப்படிலாம் ரியாக்ட் பண்ணுறாங்க, எப்படி மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத அவங்க பண்ணுற சில விஷயங்களை சாம்பிள்ஸாக வச்சு நான் சொல்லியிருந்தேன். அப்போவே எனக்கு ஒரு சகோதரி வந்து எனக்கு ஒரு கமெண்ட் போட்டாங்க. இப்போ சம்மந்தப்பட்டவங்க இதுக்கப்புறம் உங்களை வந்து வேறு விதமாக விமர்சிப்பாங்க, நீங்கள் ஆனால் மனசு தளராதீங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு கமெண்ட் போட்டாங்க. நன்றி சகோதரி, நான் மனசு தளர மாட்டேன். ஏன்னா ஒரு இன்ஃப்ளூயன்சராக ஒரு பப்ளிக் ஃபோரமில் ஒருத்தவங்களை பற்றி கருத்து சொல்கிறோம், இல்லை ஒருத்தரை பற்றி பேசுகிறோம் அப்படின்னும் போது கண்டிப்பாக நமக்கு பலதரப்பட்ட விமர்சனங்கள் வரும். ஆனால் அந்த விமர்சனங்கள் தான் நம்ம ஒரு வேலையை கரெக்டாக பண்ணுறோமா, நம்ம கரெக்டான வழியில் போயிட்டுருக்கோமா அப்படிங்கிறத நமக்கு புரிய வைக்கும். இப்போ எனக்குமே பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்துச்சு. நீங்கள் வந்து மற்றவங்கள மாதிரி பணம் சம்பாதிக்க தான் யூடியூப்க்கு வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான கமெண்ட்ஸ் எதுவும் வர்றதில்லை. ஆனால் ஒரு சிலர் இன்னுமே கூட நான் ஒருத்தவங்களோட ஆள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு நம்ம ஒருத்தரை யாராவது குறை சொல்லி இல்லை அவங்க தவறுகளை பாயிண்ட் அவுட் பண்ணால் ஏன் இந்த தவறை அவங்க பண்ணலையா அப்படின்னு சொல்லி அந்த தவறை வந்து நியாயப்படுத்துவாங்க. நானும் கூடுமான வரைக்கும் அவங்களுக்கு சொல்லி புரிய வைப்பேன், ரிப்ளை கொடுத்துட்டு. இப்போது அந்த மாதிரி தான் என்னோட பதிவுக்கு இப்போ ரியாக்ட் பண்ணாங்க இல்லையா சம்மந்தப்பட்டவங்க, அவங்க வந்து நேற்றுக்கு ஒரு பதிவு போட்டிருந்தாங்க நம்ம மக்கள் குரல் சகோதரி. நான் நைட் எட்டு மணிக்கு டின்னர் முடிச்சதுக்கு அப்புறமா தான் அந்த பதிவை நான் பார்த்தேன். அப்போ வந்து என்னால் பண்ண முடியாது, ஏன்னா வீட்டில் எல்லாரும் இருக்காங்க அப்படிங்கிறதுனால என்னால் ரிப்ளை கொடுக்க முடியல. சரி காலையில் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அப்போ தான் யோசித்தேன், ஏன்னா இன்னும் ரெண்டு மூணு பேரை பற்றி கூட நான் பேசியிருந்தேன். ஸோ அவங்களும் கண்டிப்பாக வந்து ரிப்ளை கொடுத்துருப்பாங்க. ஏன்னா இவங்க வந்து நம்ம குரல் சகோதரி பார்த்தீங்கன்னா அவங்களோட குரூப்பில் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருந்தாங்க அவங்களோட பதிவிலே. அப்போயே தெரிஞ்சுக்கிட்டா இவங்க ஒரு குரூப்பாக ஃபார்ம் ஆகியிருக்காங்க. ஸோ இவங்களும் வந்து நமக்கு மற்றவங்களும் நமக்கு ஏதாவது ரிப்ளை கொடுத்துருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு பார்த்தப்ப நான் நினச்ச மாதிரியே வந்து இன்னும் ரெண்டு பேரும் கொடுத்துருந்தாங்க. அதில் ஒருத்தவங்களை பற்றி நம்ம பேசியிருந்தோம், ஆனால் இன்னொன்று பற்றி நம்ம பேசவே கிடையாது. யாருமே நான் கிடையாது, யாருமே வந்து அவங்கள தொடர்றது கிடையாது. ஆனால் அவங்க வந்து வாலண்டியராக வண்டியில் ஏறினாங்க, ஏன்னா அவங்களுக்கு கண்டென்ட் இல்லை. ஆனால் அவங்க மற்றவங்க சொல்லுவாங்க கண்டென்ட் இல்லாமல் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அல்ற சில்லறையை பற்றிலாம் நான் அப்புறமா பேசுகிறேன். நான் வந்து இப்போ முக்கியமாக குரல் சகோதரிக்கு ரிப்ளை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. ஆனால் இது பதிலடிலாம் இல்லை சகோதரி, இது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆரோக்கியமான விவாதம் அப்படின்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ உங்களோட பதிவிலே நீங்கள் கடைசியாக ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்க, நீங்கள் எங்களுக்கு உதவி செய்யாட்டியும் எங்களோட முயற்சிகளை முடக்க பார்க்காதீங்க அப்படின்னு நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்க. எக்ஸாக்ட்லி இதைத்தான் ஆரம்பத்திலேருந்து நான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் இந்த வலைதளத்துக்கு வந்ததுக்கான காரணமும் அதுதான். அதாவது இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த வேற மாதிரி மக்கள்கிட்ட ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க அந்த டைம்ல. ஒரு நான் வந்த புதுசுல எனக்கு வந்து இவங்க பண்ணுற விஷயம் தப்பு அப்படின்னு தெரிஞ்சதுனால என்னோட கருத்துக்களை நான் கமெண்ட்ஸை நான் போட்டேன். நான் நீங்கள் பண்ணுறது தப்பு அப்படின்னு சொல்லி. அப்போ அவங்க வந்து என்னை பிளாக் பண்ணிட்டாங்க. பிளாக் பண்ணதுக்கப்புறம் நான் சரி வேறு வழி இல்லாமல் தான் நான் வந்து இவங்க மட்டும் கிடையாது, நிறைய பேர் நம்ம கருத்துக்களை வந்து நியாயமாக சொன்னால் நம்மளை பிளாக் பண்ணிவிடுவாங்க. அதுக்காக தான் நான் வந்து ஒரு வீடியோஸ்லாம் போட்டு சொல்ல ஆரம்பித்தேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான். ஏன்னா அந்த குரல் சகோதரிக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் டேலண்ட் இருக்குது. ஒரு விஷயங்களை தப்பாக புரிஞ்சு தப்பாக புரிஞ்சுக்கிட்டுலாம் சொல்ல முடியாது, அவங்க ரொம்ப நல்லா கரெக்டாக புரிஞ்சுக்குவாங்க. ஆனால் மக்கள்கிட்ட ப்ரொஜெக்ட் பண்ணும்போது ஒருத்தவங்க சொன்ன விஷயங்களை அப்படியே வேறு மாதிரி கன்வே பண்ணுவாங்க, ரொம்ப சூப்பராக பண்ணுவாங்க. அதை இதை நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். அதான் நேத்திக்கும் பண்ணாங்க. அதாவது அவங்கள ஹீரோவாக காமிச்சிக்கிறதுக்கு மற்றவங்கள வந்து வில்லன் மாதிரி காமிப்பாங்க. அது வந்து எப்பவுமே நடக்கிற விஷயந்தான். ஸோ அதனால் அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது எனக்கு. ஆனால் என்னோட தரப்பு நியாயத்தையும் இல்லை என்னோட விளக்கத்தையும் கண்டிப்பாக சொல்லணும் இல்லையா? இப்போ அவங்க ரெண்டு மூணு விஷயம் சொல்லியிருந்தாங்க. அதாவது அவங்கள பற்றி நான் பேசின விஷயங்களை அதுக்கு மட்டும் நான் என்னோட பதிலை நான் கொடுக்குறேன். இப்போ என் மைண்டில் என்ன ஞாபகம் இருக்கோ அதுக்கு மட்டும். அவங்க ஃபஸ்ட்டு என்ன சொன்னாங்கன்னா, அந்த பரிதாபமான பரிதாபம் அபி அனுதாபம் இதை பற்றிலாம் வந்து நாங்கள் பேசினதை வந்து நான் ஏதோ சர்க்காஸ்டிக்காக நான் வந்து அவங்கள கிண்டல் பண்ணி சொன்ன மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது ஒத்த ரோசாவுக்கு இவங்க ஆறுதல் சொன்னதை நான் வந்து கிண்டல் அடித்த மாதிரி அவங்க வந்து பேசினாங்க. அதாவது நீங்கள் ஆறுதல் சொன்னதையோ நீங்கள் பரிதாபப்பட்டதையோ நான் வந்து தப்புன்னு சொல்லவே கிடையாது. ஏன்னா இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க மனசில் ஈரம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. மீதி எல்லாரும் ஏதோ கல் மாதிரி இருக்கிற மாதிரியும் இவங்க மட்டும்தான் ரொம்ப இரக்க குணம் உள்ளவங்க, இவங்க மட்டும் சொல்லலை, மற்றவங்கெல்லாம் வந்து அந்த மாதிரி இரக்க குணம் இல்லாமல் இருக்காங்க, எனக்கு மனசில் ஈரம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. சகோதரி, கடவுள் வந்து எல்லாருக்கும் எல்லா உணர்ச்சிகளையும் கொடுத்து தான் படைச்சிருக்காரு. யாரும் வந்து ஜடமாக படைக்கவே இல்லை. அதனால நீங்கள் வந்து அந்த ஒத்த ரோசாவுக்கு ஆறுதல் சொன்னது தேர்தல் சொன்னதெல்லாம் நாங்கள் தப்புன்னு சொல்லவே கிடையாது. எல்லாமே வந்து கரெக்டு தான். ஆனால் நான் சொன்னது என்னன்னா, இதே அனுதாபம் இதே இரக்கம் ஏன் மற்றவங்க மேலே உங்களுக்கு வர மாட்டேங்குது? புரோக்கர் ஃபேமிலிக்கு மேலே மட்டும் ஒரு ஸ்பெஷல் கன்சர்ன் உங்களுக்கு எப்பவுமே இருக்கு, ஏன் உங்களுக்கு மட்டும் இல்லை உங்கள் குரூப்புக்கே இருக்கு அப்படின்னு சொல்லி அதை தான் நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். அதுக்காக ஒரு உதாரணமாக சொல்கிறதுக்காக தான் இந்த ஒரு சொர்ணாக்கா வந்து ஒரு சப்ஸ்கிரைபரை வந்து கண்டமேனிக்கு பேசியிருந்தாங்க இல்லையா, அதை நான் வந்து ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லியிருந்தேன். புரோக்கரோட அம்மாவை பற்றி பேசும்போது நீங்கள் எல்லாருமே வரிஞ்சு கட்டிட்டு வரீங்க, அதே ஒரு சப்ஸ்கிரைபரை பற்றி பேசும்போது ஏன் அது தவறுன்னு சொல்லி யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்க, ஏன்னா நீங்கள் நடுநிலைவாதிகள் தானே அப்படின்னு சொல்லி அதை நான் கேட்டேன். அப்போது நீங்கள் புரோக்கர் ஃபேமிலிக்காக மட்டும்தான் நீங்கள் வேலை செய்கிறீங்களா, அவங்களுக்காக ஒன்றுனா மட்டும்தான் நீங்கள் குரல் கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன். இது ஒன்று.
அதாவது இந்த அனுதாபப்பட்டதுக்காக நான் கேட்ட விஷயம் இது ஒன்று தான். இன்னொன்று ரெண்டாவது என்னென்னா, நான் என்ன பொய் பேசுகிறேனா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க. அதாவது நீங்கள் மாற்றி மாற்றி பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னதை வந்து அவங்க என்ன சொன்னால், நான் ஏதோ பொய் பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒத்தரோசாவை ஃபஸ்ட்டு ஆதரிச்சிங்க, அப்புறம் எதிர்த்தீங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் எதிர்த்தீங்க, அதுக்கப்புறம் தான் ஆதரிச்சிங்க, அப்புறம் எதிர்த்தீங்க. இதுலேயே நிறைய பலவிதமான ஸ்டாண்ட் எடுத்தீங்க. இப்போ ரீசெண்டாக நடந்த விஷயம் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் அவங்கள ஆதரிக்கும் போது அவங்கள வந்து ஒரு அபலை பெண்ணா, ஒரு பாதிக்கப்பட்டவங்களா, இல்லை ஒன்றும் தெரியாத ஒரு அப்பாவியா, ஒரு சதி வலையில் அவங்க மாட்ட மாட்டி வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க பண்ண தவறையெல்லாம் நியாயப்படுத்தி அவங்கள வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பரிதாபப்பட்ட ஒரு முகமாக வந்து மக்கள்கிட்ட காமிச்சிங்க. அவங்க தவறையெல்லாம் நியாயப்படுத்துனீங்க. ஆனால் அதுக்கப்புறம் உங்ககிட்ட இருக்கிறவங்களே, உங்களோட சப்போர்ட்டர்ஸ், அப்புறம் உங்கள் கூட இருக்கிறவங்க எல்லாருமே சில விஷயங்களை உங்களுக்கு புரிய வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க. ஆமாம், அவங்க பண்ணுறதெல்லாம் ட்ராமா தான், அவங்க கேரக்டர் இப்படி தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்கள எதிர்த்து குரல் கொடுக்கவும் ஆரம்பிச்சிங்க. இப்போ நான் கேட்குறது ஒன்று தான், நீங்கள் ஆதரிக்கும் போது சில கருத்துக்களை சொன்னீங்க, எதிர்க்கும் போது ஒரு சில கருத்துக்களை சொல்கிறீங்க. ரெண்டுமே கருத்துக்கள் தான். இதில் எது உண்மை எது பொய்? ரெண்டில் ஏதோ ஒன்று தான் உண்மையாக இருக்கும், இன்னொன்று பொய்யா இருக்கும். பொய் அப்படின்னு சொல்லாட்டியும் கூட உண்மைக்கு மாறான விஷயங்களாக இருக்கும். அப்போ அதை தான் நாங்கள் சொல்கிறோம், சில உண்மைக்கு மாறான விஷயங்களை யோசிக்காமல் பேசியிருக்கீங்க அப்படிங்கிறதான் என்னோட கருத்து. இன்னும் ரொம்ப சிம்பிளாக புரிய வைக்கணும்னா, என்னோட விஷயத்திலேயே கூட நான் உங்களை எதிர்த்து முதல் முதல்ல வீடியோ போட்டப்ப நீங்கள் வந்து அதுக்கு கொடுத்த ரிப்ளையில் என்ன நீங்கள் என்னவா மென்ஷன் பண்ணியிருந்தீங்க? நான் ஒரு விபச்சாரி அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னீங்கன்னா, நான் ஒரு கமிஷனுக்கு ஆள் பிடிக்கிற ஏஜென்ட்டுன்னு சொன்னீங்க. நான் யார், கருப்பா சகப்பா குட்டையா நெட்டையா, எந்த ஊர், என்ன கேரக்டரு, என்னோட மதர் டங் என்ன, எதுவுமே உங்களுக்கு தெரியாது. என்னை பற்றி எதுவுமே தெரியாமல் என்னை ஒரு விபச்சாரின்னு சொன்னீங்க, பொத்தாம் பொதுவாக பேசுனீங்க. அப்போது இப்போ இன்னைக்கு வரைக்கும் நான் அதை நான் மறந்துட்டேன் நான், ஏன்னா அது உண்மை இல்லை அப்படிங்கிறதுனால. அப்போ உண்மைக்கு மாறான சில விஷயங்களை யோசிக்காமல் பேசியிருக்கீங்க இல்லையா? இதை நீங்கள் வந்து என்னோட விஷயத்தில் நான் அதை ரிவெஞ்ச் எடுக்க நான் இப்போ பேசுகிறேன்னா நீங்கள் வந்து திருப்பி அதை மாற்றி விடக்கூடாது. ஏன்னா அப்படி நான் மனசில் வச்சுக்கிட்டு இருந்தேன்னா உங்களுக்கு சில விஷயங்கள் நடக்கும்போது நான் குரல் கொடுத்துருக்கேன். இதே உங்கள் குரூப்பில் இருக்கிற ஒரு சகோதரி இனிமே நான் குரலை வச்சு செய்வேன்னு சொன்னாங்க. ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயத்துக்கு அவங்களோட கருத்தை அதே கருத்தை நீங்களும் சொல்லிட்டீங்க, அதனால என்னோட வியூஸ் போச்சுன்னு சொல்லிட்டு அல்பம் ஒரு வியூஸ்க்காக அவங்க வந்து உங்ககிட்ட சண்டை போட்டாங்க. இனிமே நான் உங்களை வச்சு செய்வேன்னு சொன்னாங்க. அப்போ நான் உங்களுக்காக குரல் கொடுத்தேன். நாங்கள் வந்து எதிர் குரூப்பில் இருந்தாலுமே கூட நோக்கம் ஒன்றா இருக்கும்போது உங்களுக்காக குரல் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த ஒத்த ரோசா உங்களை கேவலமாக பேசும்போதும் அதுக்காகவும் குரல் கொடுத்துருக்கேன். ஏன்னா நம்மளோட நோக்கம் எல்லாமே ஒன்று தான்.
வேறு வேறு சைடில் இருந்தாலுமே கூட நோக்கம் ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் நான் உங்களை வந்து ஆதரிச்சுட்டே இருந்தேன். நீங்கள் பண்ணுற விஷயங்கள் எல்லாமே கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காக குரல் கொடுத்துட்டு இருந்தேன். நீங்கள் பண்ணுற ஒரே ஒரு தவறு என்னென்னா, இப்போ ஒரு மாதம் தொடர்ந்து இந்த புரோக்கர் ஃபேமிலியை பற்றி பேசுகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். டெய்லி அவங்களோட வீடியோஸ் பார்த்துட்டு இன்றைக்கி இவங்க இப்படி பண்ணாங்க, அப்படி பண்ணாங்க, இதை இப்படி செஞ்சாங்க, அப்படி செஞ்சாங்க, அது பண்ணுற தப்பு அப்படின்னு சொல்லி நீங்கள் பேசுகிறீங்க, எல்லாம் கரெக்டு. ஆனால் ஒரு ஒரு மாதம் தொடர்ந்து அவங்கள பற்றி பேசிட்டு அவங்கள பற்றி சில விஷயங்கள் வெளியே வரும்போது, அவங்க மேலே சில நடவடிக்கைகள் பாயும்போது சடார்னு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த நடவடிக்கை எடுத்தவங்க மேலே உங்களோட ஃபுல் கவனமும் போயிடுது. அவங்க பண்ணுறதெல்லாம் தப்பு, சதி வலை, இல்லை பர்சனல் ரிவெஞ்ச் அப்படின்னு சொல்லி மாற்றி விட்டுடுறீங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, இப்போ இவ்வளோ நாள் நீங்கள் புரோக்கர் ஃபேமிலிக்கு பற்றி பேசினது எல்லாமே வந்து அங்கே அடிபட்டு போயிடுது. இப்போ எல்லாமே வந்து நீங்கள் சம்மந்த வேற ஒருத்தர் மேலே உங்களோட கோவம் திரும்பி இந்த புரோக்கர் ஃபேமிலியை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு ஒரு விஷயத்துக்கு நீங்கள் வந்துடுறீங்க. நிறைய பேர் ஓ அப்படியே இருக்குமோ, இதெல்லாம் வந்து பப்ளிக் இது சாரி அவங்களோட பர்சனல் ரிவெஞ்சுக்காக பண்ணுறாங்களோ அப்படின்னு சொல்லி மற்றவங்க நினைக்கிற மாதிரி சில விஷயங்களை நீங்கள் பேசுகிறீங்க. இதைத்தான் நீங்கள் மாற்றி மாற்றி பேசுகிறீங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்போது நீங்கள் இவ்வளோ நாள் செஞ்ச வேலைக்கு ஒரு பலன் இல்லாமல் போயிடுது இல்லை. அப்போ எங்களுக்கே ஒரு சந்தேகம் வருது, நீங்கள் யாருக்காக அப்போ நீங்கள் நீங்கள் குரல் கொடுக்குறீங்க அப்படிங்கிறதுல எங்களுக்கே ஒரு சந்தேகம் வருது. இது ரெண்டாவது. அப்புறம் மூணாவது பார்த்தீங்கன்னா இந்த உருவகேலி. உருவகேலியெல்லாம் நீங்கள் சொ பண்ணீங்க நான் சொல்லவே கிடையாது. ஏன்னா உங்களுக்கே தெரியும், உங்கள் குரூப்பில் இருக்க ஒரு ரெண்டு பேர் இன்னைக்கு வரைக்கும் அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதை நீங்கள் பண்ணீங்கன்னு சொல்லலை. உடனே நீங்கள் வந்து நான் என்ன கூட தான் இப்படி சொன்னாங்க அப்படி சொன்னாங்க அப்படின்லாம் சொல்கிறீங்க. நீங்கள் உருவகேலி பண்ணீங்கன்னு சொல்லி நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ இப்போதைக்கு எனக்கு மைண்டில் இருக்கிறது இந்த மூணு விஷயந்தான். அதாவது நீங்கள் சில விஷயங்களை வந்து என்ன சொல்கிறது, வேறு மாதிரி தப்பாக வந்து சொல்லாதீங்க. எக்ஸாக்டாக என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்குமே நல்லா புரியும். ஆனால் புரிஞ்சுமே அதை வந்து மாற்றி பேசாதீங்க. அதுதான் என்ன சொல்லணும்னு நினச்சேன். மற்றபடி உங்கள் மேலே எனக்கு வந்து தனிப்பட்ட விரோதம் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி தான் திருப்பி நீங்கள் இதுக்கு பதில் கொடுக்க மாட்டீங்க, நானும் இதுக்கு பற்றி நான் பேச போகிறதும் கிடையாது. ஆனால் ஒரு சில விஷயத்துக்காக நீங்கள் போராடிட்டு கடைசியில் நீங்கள் ஒருத்தரை எதிர்க்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக திருப்பி வந்து அந்த புரோக்கர் ஃபேமிலியை நல்லவங்களாக காட்ட முயற்சி செய்யாதீங்க. இதைத்தான் நான் மறுபடியும் மறுபடியும் கேட்குறேன். நீங்கள் சொன்ன அதே வார்த்தை தான். நீங்கள் உதவி செய்யாட்டியும் ஒருத்தவங்க செய்கிற முயற்சியை முடக்க பார்க்காதீங்க. இதைத்தான் நான் கடைசியாக உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். Thanks.